பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி 2024ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி என்றைக்கு நிகழ்விருக்கிறது, குரு எங்கிருந்து எங்கு போகிறார், எத்தனை நாள் அங்கு இருப்பார், அதன் காரணமாக என்ன பலன் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி நிகழவிருக்கிறது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி காலை 11:48 அந்த நேரத்துக்கு நடக்க போகிறது. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ந்து செல்லவிருக்கிறார். ரிஷப ராசிக்கு போய் உட்கார போறாரு மேஷத்திலிருந்து. இதன் காரணமாக இவர் ரொம்ப நல்ல பலன்களை அளிக்க போகிறார். ஏன் இப்போ ஒருத்தர் சொன்னாரு, உங்களோட லக்னம் இதுவா இருந்தா இந்த பலன், உங்களோட லக்னம் இதுவா இருந்தா கிடையவே கிடையாதுங்க. ராசிக்கு மட்டும்தான் பெயர்ச்சி பலன்கள், லக்னத்தை பொறுத்து பெயர்ச்சி பலன்கள் கிடையாது. அது யாரோ குழம்பிருக்காங்க போல இருக்கு, அதனால சொல்லியிருக்காங்க. அதனால லக்னத்திலிருந்து எத்தனாம் இடத்துக்கு போறான்றது நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ராசியிலிருந்து எத்தனாம் வீட்டுக்கு போகிறார் அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். எந்தெந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறான்னு சொன்னேன். இது இன்னொரு ஆர்குமெண்ட் பெருசா இருக்கு. ரிஷப ராசி ஏன்னா நிறைய பேர் இப்போ அநேகமா எல்லாருக்குமே ஜோதிடம் தெரியும். நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அதனால பல பேருக்கு தெரியும். ஆனா அதுல சில சந்தேகங்களோட தான் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதுபடி பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் சொல்றாங்க, அடடா ரிஷபராசியோட ராசிநாதன் சுக்கிரன் ஆச்சே, இவர் தேவகுரு அவர் அசுரகுரு, ரெண்டு பேரும் எனிமீஸ் ஆச்சே, ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு கிடையாதே, அதனால தன்னுடைய எதிரி வீட்டுக்கு போறதுனால எங்களுக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. கிடையாதுங்க. அவர் ரிஷப ராசிக்கு போனாலும் கூட ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. குரு பகவான் முழு சுபகிரகம், அவருக்கு கெடுதல் செய்ய தெரியாது. வாய மூடிட்டு இருப்பாரே தவிர, கொஞ்சமா நன்மையை தருவாரே தவிர முழுசா கெடுத்து யாரையும் விடவே மாட்டாரு. அந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போகும்பொழுது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், அதாவது கிருத்திகை கடைசி 2 பாதங்கள், ரோகிணி மிருகசீர்ஷம், இந்த நட்சத்திரங்கள் வழியாக சாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரத்தில் அவர் போகவிருக்கிறார் குரு பகவான். இதுல பாத்தீங்கன்னா கிருத்திகை அப்படின்னா உங்களுக்கு பலருக்கு அது தெரிஞ்சிருக்கும். கிருத்திகை சூரியனின் நட்சத்திரம், ரோகிணி சந்திரனின் நட்சத்திரம், மிருகசீர்ஷம் செவ்வாயின் நட்சத்திரம். இது எல்லாத்து வழியாகவும் குரு பாஸ் பண்ற போது இது யாருமே அவருக்கு பகை கிடையாதே, யாருமே எதிரி கிடையாதே. இந்த சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் நமக்கு நல்லது தானே செய்வாங்க. இன்னும் கேட்டா அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்து வழியா போற போது செவ்வாயும் குருவும் நமக்கு ஒரு மிக்சட் பலனை கொடுத்து குருமங்கள யோகம்ங்கிற யோகத்தை கூட நமக்கெல்லாம் கொடுக்க போகிறார். ஆக குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா 12 ராசிகளுக்கும் அவர் நல்ல பலனைத்தான் தருவார். ரெண்டு காரணம். குரு பகவான் முழு முழு சுபகிரகம் இப்பதான் சொன்னேன். இன்னொரு காரணம் என்னன்னாக்கா அவர் இருக்கும் இடமாவது நன்றாயிருக்கும், அவர் பார்க்கும் இடமாவது நன்றாயிருக்கும். அவர் 3 இடங்களை பார்க்க போகிறார், நமக்கு தெரியும். ஆக மொத்தம் 4 வித பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல அவர் நமக்கு பலன்கள் கொடுக்கச்சு. ஏதோ ஒரு காம்பினேஷன்ல நல்ல பலன் கிடைச்சே தீரும். அது மட்டுமல்ல, இவர் வந்து இந்த ஒரு வருஷத்துல, அதாவது இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி துவங்கி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அவர் இதே ரிஷபராசி மேலேயே தான் இருக்க போறாரு. இந்த வாட்டி வக்கரமா வருது, ரிவர்ஸ்ல வருது, இந்த ரெட்ரோகிரேஷன் எதுவுமே கிடையாது. மொத்தம் மொத்தம் அவர் ரிஷபத்திலேயே தான் இருக்க போறார். முழு பலனையும் நமக்கு கொடுக்க போறார். அப்படி பார்க்க போனா ஒரு வருடம் மற்றும் 15 நாட்களுக்கு அவருடைய பலன்கள் நமக்கு கிடைக்க போறது. சரி, நம்முடைய கும்ப ராசிக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போறது? போன ஆண்டை விட பல மடங்கு நல்லா இருக்க போறது. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. நம்ம கும்பராசி மேல சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. அவர் ஏழரை சனியோட மிட் ஸ்டேஜ்ல இருக்கார் அப்படிங்கறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க 30 வயசுக்கு மேற்பட்டவர்னாக்கா நிச்சயமா அதுவும் கன்சர்னே கிடையாது. உங்களுக்கு அது பொங்கு சனியா இருக்கும். நிறைய முயற்சிகளோட சில சாதனைகளை செய்ய வேண்டியிருக்கும். கடுமையான முயற்சிகள், தடைகள், தாமதங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளவுதான். இவ்வளவு காலம் 3ஆம் வீட்டில் மறைந்திருந்த குரு பகவான் இப்ப ரிலீஸ் ஆகி 4ஆம் வீட்டுக்கு வருகிறார். 3ஆம் வீட்டுல இருந்த குரு 7ஆம் வீட்டை பார்த்தார். That was really good. உங்களுடைய கணவன் அல்லது மனைவி நல்ல முறையில உங்களுக்கு உதவிகரமா இருந்திருப்பாங்க. நீங்க கல்யாணமாகாம இருந்தா போன வருஷம் கல்யாணம் கூட ஆகி இருக்கும். அதிர்ஷ்டம் நிறைய வந்திருக்கும். அப்பாவுக்கு நன்மைகள் நடந்திருக்கும். ஓஹோ அப்படின்னு இல்லைனாலும், ஏன்னா அகைன் ஏழரை சனியை நம்ம காரணம் காட்ட வேண்டியிருக்கு. எதுவுமே பொங்கி பொங்கி 150%லாம் வரலனாலும் நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அப்புறம் உங்களுடைய தந்தைக்கு நன்மை வந்திருக்கும், உங்களால் நன்மை வந்திருக்கும், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. போன வருஷம். இந்த வருடம் 4ஆம் வீட்டுக்கு வர குரு என்ன செய்ய போறார் கும்பராசிக்கு அப்படின்னா, முதல்ல வந்து உங்களுக்கு தாயார் மூலமா நன்மைகள் வரும். தாயார் வழி உறவினர்கள் மூலமா அம்மா, சித்தி, பெரியம்மா, பாட்டி அந்த மாதிரி உறவுகள்கிட்ட உங்களுக்கு நிறைய அன்பும் சில அன்பளிப்புகளும் கூட கிடைக்கும். தங்கம் கூட கிடைக்கலாம்.
இவ்வளோ நாளா ரொம்ப அவ்வளவா நல்லுறவு இல்லாம இருந்த அம்மா வழி உறவினர்களோட ரொம்ப நல்ல அன்பும் ஆதரவும் அவங்களோடதும் கிடைக்கும். நீங்களும் அவங்கள்ட்ட உங்க அன்பை செலுத்தி ஆசீர்வாதத்தை வாங்குவீங்க. நீங்க ஸ்டூடெண்டா இருந்தா இந்த வருஷம் சூப்பர். அதுலயும் 10th 12th அது மாதிரி எதனா அந்த ஜங்ஷன் எக்ஸாம் எழுதுறவங்க, டெர்மினலான அந்த வருஷம் year end exam, school final exam மாதிரிலாம் எழுதுறவங்கனாக்கா அது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்க போறது. இந்த எக்ஸாம்ல வந்து நல்ல நீங்க படிச்சது மட்டுமே வரும், படிச்சதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும், எழுதினதுக்கெல்லாம் மார்க் வரும். அது மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்க வாகனம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க, அது கை கூடாம எத்தனை பிளான் பண்ணாலும் தட்டி போய் தாமதமாகி முடியாமையே போய் உங்களுடைய கனவு நிறைவேறாமையே சும்மா அப்படியே போயிட்டே இருந்திருக்கும். ஏதோ ஒரு வாகனத்தை வச்சு ஒப்பைத்தின்னு அதுவும் நிறைய ட்ரபிள் கொடுத்துருக்கும் இத்தனை நாளா உங்க வாகனங்கள், அதுக்கு நிறைய செலவு பண்ணிருப்பீங்க. இப்போ இந்த வருஷம் ஒன்னா வாகனங்களுடைய பழுதெல்லாம் நீக்கி நல்லபடியா ஆக்கி சூப்பரான கண்டிஷன்ல உங்களோட வாகனம் வச்சுப்பீங்க. அல்லது பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்கி ரொம்ப பெரிய மகிழ்ச்சியில ஒரு அழகான, ஏன்னா அந்த வீட்டுக்குரியவர் வேற சுக்கிரன்ல, அழகான வாகனம், பொலிவான வாகனம் ஒண்ணு வாங்கிடுவீங்க. அதே மாதிரி வீடு ரொம்ப பியூட்டிஃபுல் ஹவுஸ் வாங்குவீங்க. சுற்றிலும் ஒரு சின்ன தோட்டம், தனி வீடு, இல்லை ஃப்ளாட்டாவே வாங்கினா கூட ரொம்ப அழகான, அங்கேருந்து பார்த்தாலே ரொம்ப அழகா ஊரே தெரிகிற மாதிரியாகவும் மிக வசதியாகவும் அழகும் அலங்காரமும் அமைந்த இன்டீரியர் டெக்கரேஷனோட அமைந்த ஒரு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வருஷம் ரொம்ப நல்ல வருஷமா இருக்க போறதுன்னு ஏற்கனவே சொன்னேன். நீங்க படிப்பீங்க, ஞாபகம் வரும் அதெல்லாம். அதோட கூட குருவுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குருவோட வழிகாட்டுதல், உங்களோட டீச்சர்ஸோ ப்ரொஃபசர்ஸோ வாத்தியாரோ யாரோ உங்களுக்கு பெரிய அளவுல உதவிகரமாகவும் இருப்பாங்க, ஆதரவாகவும் இருப்பாங்க, அட்வைஸும் பண்ணுவாங்க, உங்களுக்கு நன்மைகளாகவும் செய்வாங்க. அந்த ஆசீர்வாதம் கிடைக்கிறப்ப நீங்க ஜெயிக்கிறது கேட்பானே, ரொம்ப நல்ல முறையில ஜெயிப்பீங்க. இந்த குரு எங்க பாக்குறாருன்னா உங்களுக்கு 4ஆம் வீட்டுக்கு வந்திருக்கும் குரு உங்களுடைய 8ஆம் வீட்டை பார்க்கிறார். 8ஆம் வீடு அப்படிங்கிறது ஆரோக்கியஸ்தானம். கொஞ்ச நாளாவே அதுவும் ஏழரை சனி வேற, எங்கேயோ போய் வண்டி போட்டு கீழே விழுந்திருப்பீங்க, நீங்க பாட்டுக்கு ஓரமா நடந்திருப்பீங்க, ஏதோ ஒரு சைக்கிள் வந்து உங்க மேல இடிச்சிருக்கும். அது மாதிரி சின்ன சின்ன விபத்துகள்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல. ஆரோக்கியம் இந்த வருடம் ரொம்ப நல்ல முறையில இருக்கும். அதுவும் நீங்க வந்து கொஞ்சம் வேளா வேலைக்கு சாப்பிட மாட்டீங்க, கொஞ்சம் சாப்பாடு ஸ்கிப் பண்ணுவீங்க. ஏற்கனவே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கும் இப்ப எல்லாமும் சரியாகும். நினைவாற்றல் குறைவா இருந்திருக்கும் சில பேருக்கு, அதெல்லாமும் சரியாகும். அப்புறம் ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கும் சாப்பாடெல்லாம் இத்தனை நாளும் சாப்பிட்டிருப்பீங்க. சுத்தமான சுகாதாரமா இல்லாத இடங்கள்லயும் வாய்க்கு பிடிச்சிருக்கேன்னு கொஞ்சம் ஆரோக்கியத்துக்கு உதவாத, வயிற்றுக்கு உதவாத, வயிற்றுக்கு நன்மை செய்யாத உணவுகள்லாம் கூட நீங்க இத்தனை நாளா சாப்பிட்டுருப்பீங்க. அதன் விளைவுகள்லாம் அனுபவிச்சுன்னு வந்தீங்க. இப்போ உள்ள குரு பார்வை, ஆரோக்கியஸ்தானத்துக்குள்ள குரு பார்வை உங்க ஆரோக்கிய பிரச்சனை அத்தனையும் தீர்க்கிறதோட இப்போ உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரும். என்னுடைய ஆரோக்கியத்தை காப்பாத்திக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வரும். ஒரு தியான பயிற்சியோ, மூச்சு பயிற்சியோ, யோகா மாதிரி விஷயங்களோ, எக்ஸசைசஸோ, இல்லை ஜிம்முக்கு போறதோ, இல்லை உணவு பழக்கங்களை கட்டுப்பாடு கொண்டு வரதோ, ஏதோ ஒரு வகையில உங்களுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப நல்லா ஆக்கின்றீங்க நீங்க. குரு உங்களுடைய 10ஆம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். 10ஆம் வீடுங்கிறது உத்தியோகம், தொழில் இவற்றை குறிக்கும் வீடு. இந்த 10ஆம் வீட்டுக்கு வர குரு பார்வை உங்களை இன்னும் மேலும் ஸ்ரத்தையோடு உங்களுடைய வேலைகளை, உங்களோட பணிகளை செய்ய வைக்கும். அந்த மாதிரி செய்யறதுனால அதுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆஃபீஸ்ல உங்களுக்கு மிக பிடித்தவர்கள் நிறைய பேர் ஜாஸ்தியாவாங்க. இத்தனால உங்களை வெறுத்தவங்களோ நீங்க வெறுத்தவங்களோ உங்களை சுத்தி இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் எங்கேயோ நல்லபடியா கிளம்பி போய் வேற ஏதோ ஒரு நல்ல வேலையில ஜாயின் பண்ணி சந்தோஷமா இருப்பாங்க. உங்களுக்கு மிகவும் பிடிச்ச மாதிரியான ஒரு பாஸ், பிடிச்ச மாதிரியான ஒரு சபார்டினேட், பிடிச்ச மாதிரியான ஒரு கலீக், இந்த மாதிரியான அமையறதுனால உங்களுக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியோட சந்தோஷமா ஆஃபீஸ் போவீங்க. இத்தனை நாளும் ஐயோ போகணுமே, அவங்க இருக்காங்களே இவங்க இருக்காங்களேன்னு ஒரு டென்ஷனோட போனீங்க. இப்போ நல்ல உங்களோட சூழல் நல்லபடியா அமையறதோட உங்களுடைய உத்தியோகத்துக்கும் உங்களோட தொழிலுக்கும் வழிகாட்டிகள் உங்களுக்கு அமைவாங்க. இப்படி செய், இப்படி செய்யாதேன்னு சாதாரண வழிகாட்டுதெல்லாம் இல்லை, ரொம்ப சீனியர் அனுபவம் மிக்க உங்க நிலையை கடந்து மேல போன ஒருத்தர் உங்களுக்கு ரொம்ப நல்ல முறையில அட்வைஸ் பண்ணி, ஒருவேளை அது ஒரு பெண்ணாக இருக்கலாம், அதாவது நீங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு பெண்ணின் வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது குரு உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். 12ஆம் வீடு அப்படிங்கிறது செலவை குறிக்கும் வீடு. இந்த 12ஆம் வீட்டுக்கு முழு சுபரான குரு பகவானின் பார்வை கிடைக்கிறதுனால, ஏற்கனவே அந்த வீட்டுக்குரியவர் சனி, அவர் ஆட்சியில இருந்தார், அதுவும் உங்களுடைய ராசி மேலேயே இருந்தாருங்கிறதுனால நீங்களா வரவழைச்சுக்கிட்டு இருந்த செலவுலாம் இருந்திருக்கும், வீண் வரையா இருந்திருக்கும், உங்களுக்கே தெரியாம நிறைய போயிருக்கும், இல்ல நல்ல ரிசல்ட் வரும்னு நினைச்சு நீங்க போட்ட காசெல்லாம் விரயமாயிருக்கும். அது எல்லாமே எப்படியோ உங்களுக்கு இப்ப திரும்பி வந்துடும். வேறு வகையில் வேற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ வேற எப்படியோ லாபங்களும் நன்மைகளும் வரும். நிச்சயமா உங்களுடைய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும், அல்லது நல்ல செலவுகளா வரும். செலவுகள் மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனால விரயஸ்தானத்துக்குள்ள குரு பகவானின் பார்வை உங்களுக்கு இந்த வருஷம் பெரிய நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸை கொடுக்க போறது. ஏற்கனவே சேர்த்து வச்ச பணம் அதிகம் கரையாது, ஆனா அப்படியே கரைந்தாலும் நல்ல மகிழ்ச்சியான ரிசல்ட்ஸை மட்டுமே கொடுக்கும். அதனால கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகுந்த நன்மைகளை செய்ய போறது. போன வருஷத்தை விட ரொம்ப பெட்டரான வருஷமா இந்த வருஷத்தை செய்ய போறது. அதனால சந்தோஷமா இருங்க. நிச்சயமா இந்த வருட அமைப்பு பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நன்மைகளைத்தான் தரப்போகிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு நல்ல அருமையா தான் இருக்கு.
இந்த வருஷம் உங்களுக்கு பல அமைப்புகள் குரு நல்லபடியாக தான் செய்யறாரு. இருந்தாலும் கூடவே அந்த குருவை மனம் குளிர்வித்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிக பலனை பெறலாம். இந்த வருஷம் உங்களுக்கு பலன்கள் கம்மியா இருக்கிற மாதிரி தோணினா சில விஷயங்கள்ல அதோடைய நன்மைகளை நம்ம அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, சிம்பிள் குருவுக்கான பரிகாரங்கள், குரு பிரீத்தி அப்படின்னு சொல்லுவோம். குரு பிரீத்தி பல வகைகள்ல செய்யலாம். நீங்க ஆசிரியரா நினைக்கிற குருவுக்கு, நீங்க ஒருவேளை ஸ்டூடெண்டா இருந்தா உங்க டீச்சர்ஸ் மனம் குளிரும்படியான காரியங்களை செய்யலாம். அவங்களுக்கு வந்து இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கோ டீச்சர்ஸ் டே அன்னைக்கோ அவங்களுக்கு நல்ல கிஃப்டையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள நமஸ்காரம் பண்ணி, அதுதான் ரொம்பவே முக்கியம், வணங்கி வழிபட்டு நமஸ்காரம் பண்ணி நன்மைகளை அடையலாம். குரு அப்படின்னு எடுத்துனோம்னா பல தெய்வங்கள் குருஸ்தானம்னு நம்ம வைக்கிற அந்த குருவுக்கான பரிகாரங்கள் நமக்கு குருவுக்கான நன்மைகளை தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தோம்னா குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இது போல எந்த தெய்வத்தை அல்லது அத்தனை தெய்வத்தையும் வணங்குங்க, தப்பே இல்லை. குருவாயூர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற பொருட்கள் கொடுக்கறது ஒரு நல்ல குரு பிரீத்தியாகும். குருவுக்கான தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கருப்பு கொண்ட கடலை. சில பேர் காபூலி சன்னா வெள்ளையா இருக்கும் இல்லையா, அதை கொடுப்பாங்க. அது கிடையாது, கருப்பு கொண்ட கடலை தான். அதுக்குள்ளே இருக்கிற கடலை பருப்பு தான் உண்மையான குரு பிரீத்தி. அதனால உடைக்காத அந்த மூக்கு கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்க ஊறப்படணும்னு அவசியம் இல்லை, சுண்டல் செய்யணும்னு அவசியம் இல்லை, அதெல்லாம் செய்தா நல்லதுதான். மாலை கட்டணும்னு அவசியம் இல்லை, செய்தாலும் ஓகே தான். அப்படியே நீங்க பச்சையாவே வாங்கி ஒரு அரை கிலோ கொண்டு போய் கொடுத்தாலும் அதுவும் ஒரு பெரிய நல்ல ஒரு குரு பிரீத்தி, நல்ல ஒரு பரிகாரமா ஆகும். ராகவேந்திர சுவாமி மாதிரி மடங்கள் மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா அங்க உள்ள முறை பிரகாரமும், இப்ப நீங்க சாய்பாபா கோயில் போனீங்கன்னா ஒரு 30 லட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லலாம் வியாழக்கிழமைகள்ல. இப்ப நம்ம எல்லாருமே நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, வியாழக்கிழமைகள்ல மட்டும்தான் குரு பிரீத்தி பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், குரு மற்ற நாள்லாம் நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. நாம அப்படி நினைக்கலன்னு கூட பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லோருமே நம்ம என்ன செய்யலாம்னா எல்லா நாட்களிலுமே குருவை வணங்க வேண்டும். எல்லா நாட்களிலுமே நான் சொன்ன இந்த குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்களை எந்த நாள் வேணாலும் நினைக்கலாமே, அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு? வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில நெய் விளக்கு 3 நெய் விளக்கு ஏத்தலாம். தட்சிணாமூர்த்தி சன்னதியில 3 நெய் விளக்கு ஏத்தலாம். அது தவிர குருவுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள்ல சுமங்கலிகளுக்கு மஞ்சள் பூ, மஞ்சள் பழம் வச்சு கொடுக்கலாம். சுமங்கலிகளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத விடவும் குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இன்னும் அதிக பலனை கொடுக்கும். இல்லாட்டியும் பரவாயில்ல, யாருக்கு கொடுத்தாலும் நல்ல பலன் தான் கிடைக்கும். இந்த வருடம் முழுக்கவுமே நீங்க ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டிக்கோ இல்லை ஒரு வெட்டிங் டே அந்த மாதிரியான விசேஷங்களுக்கோ கல்யாணங்களுக்கோ உபநயனங்களுக்கோ அது மாதிரிலாம் போனீங்கன்னா கூடுமான வரைக்கும் மஞ்சள் அல்லது தங்க நிற பொருட்கள்ல கிஃப்ட் வாங்கிட்டு போக பாருங்க. ஒரு கோல்டு பிளேட்டடான கிஃப்டாவோ மஞ்சள் நிறத்துலையோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாக்கா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் ஒரு நட கண்டிப்பா குருவாயூர் போயிட்டு வர்றது நல்லது. துலாபாரம் மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டினா இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, சில பெரிய நன்மைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்த்தவங்க, அந்த மாதிரி குருவாயூரப்பனுக்கு துலாபாரம் வேண்டினா அது ஒரு நல்ல செயல்பாடா இருக்கும். அப்புறம் நீங்க குருஜி அப்படின்னு யாரையானா கூப்பிட்டீங்கன்னா அந்த குருஜிக்கு உங்களாலான காணிக்கையோ நன்மையோ என்ன முடியுமோ செய்யுங்க. அது தவிர அந்த ஜீயர் சுவாமிகள், ஆச்சாரிய தேவோபவ ஜீயர், அந்த மாதிரியான மகா பெரியவா சன்னதிகள், அந்த மாதிரி காஞ்சி மடம் போறது, அந்த மாதிரியான மடங்களுக்கு போய் எந்த குரு இருந்தாலும் அவங்கள நமஸ்கரித்து, ராகவேந்திர மடங்கள், அந்த மாதிரி நிறைய மடங்கள், எவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, மந்திராலயத்துக்கே போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கும். மஞ்சள் நிறத்துல பூ வாங்கி கொண்டு போய் போடுங்க. மஞ்சள் நிற பழத்தை கொண்டு போய் காணிக்கையா கொடுங்க. இது எல்லாமே அருமையான குரு பிரீதி. நல்ல நெய், நல்லதா குவாலிட்டியா நெய் வாங்கி கொண்டு போய் கோவில்களுக்கு விளக்கேத்துறதுக்காக கொடுங்க, இல்லை விளக்கு ஏத்திட்டு வாங்க. முக்கியமா குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு எத்தனை அடிக்கடி போக முடியுமோ அத்தனை முறை போயிட்டு வாங்க. இது எல்லாமே செய்தா இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்க போறது. All the best, good luck.